Kumbakonam Kamarajar சாலையில் அமைந்துள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் மகளிர் அணி ஆர்ப்பாட்டம். மார்ச்:22. Kumbakonam த்தில் தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் மகளிர் அணி சார்பில் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் அஞ்சனா பாலாஜி தலைமையில் LPS சாலை வழியாக ஊர்வலமாக நடந்து சென்று காமராஜர் சாலையில் அமைந்துள்ள மதுபான கடை அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் அவர்கள் கூறியதாவது, இந்த பகுதியில் தேவாலயம் மற்றும் மருத்துவமனை, சிறுவர்கள் படிக்கும் பள்ளிகள் இருப்பதாகவும், மேலும் பேருந்து நிலையம், ரயில் நிலையமும் அமைந்துள்ளது எனவும், மக்கள் எப்பொழுதும் இந்த சாலையில் அதிக அளவில் நடமாட்டத்தில் இருப்பதால் இந்த சாலையில் உள்ள மதுபான கடையை உடனடியாக அப்புறப்படுத்த கோரியும், தமிழக அரசு அனைவரையும் குடிக்க வைக்கும் அரசாக அமைந்துள்ளது எனவும் ஆர்ப்பாட்டத்தில் கடுமையாக அரசை சாடியுள்ளனர். தொடர்ந்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் அறுக்காதே-அறுக்காதே- பெண்களின் தாலியை அறுக்காதே எனவும், இழுத்து மூடு-இழுத்து மூடு- மதுபான கடையை இழுத்து மூடு, Kumbakonam கோவில் நகரமா அல்லது குடிகார நகரமா எனவும் கடுமையான கோஷங்களை எழுப்பினர். இதில் 100க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களிடம் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் முகில்ராஜ் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அனைவரையும் கைது செய்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். New Trichy Times செய்திகளுக்காக Kumbakonam த்திலிருந்து ஈஸ்வரமூர்த்தி.
உள்ள போங்க, யாரோ ரெண்டு பேரும் போங்க. சரியாக்கா, கம்மியா கம்மியா, உள்ள போ, உள்ள போயிலே வேடிக்கை பார்த்துட்டு.
மது நகரமா? குடிகார நகரமா? மது நகரமா?